Hi viewers, welcome to Bodhimaram channel. இன்னைக்கு தென்காசியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ரொம்ப வெப்பம் இருந்துச்சு. ஆனால் அதே டைம் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா பனிக்கட்டி மழை பெஞ்சுது. அதாவது ஆலங்கட்டி மழை. ரொம்ப சில்லுன்னு எவ்வளோ வெயிலாக இருந்ததோ அதே அளவில் கூலாக்கிட்டு இந்த கிளைமேட்னால மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த இடமே ரொம்ப கூலாக இருக்குது. பாருங்கள் நீங்களே எவ்வளோ சவுண்டாக இருக்குன்னு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.